بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது Tamil Islamic J B YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றுவதில் ஷாஃபி மற்றும் ஹனஃபி மதுஹபுகளுக்கு இடையே தொழுகையின் சில அம்சங்களில் வேறுபாடுகள் உள்ளன. தொழுகையின் தொடக்கம் தக்பீர் தஹ்ரீமா. ஷாஃபி மதுஹபின்படி தக்பீர் கூறும்போது இரு கைகளையும் தோள்பட்டை வரை உயர்த்த வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி ஆண்களுக்கு காது வரை உயர்த்த வேண்டும், பெண்களுக்கு தோள்பட்டை வரை உயர்த்த வேண்டும். கைகளை கட்டும் முறை. ஷாஃபி மதுஹபின்படி வலது கையை இடது கையின் மேல் நெஞ்சின் மீது வைக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி ஆண்கள் தொப்புளுக்கு கீழேயும் பெண்கள் நெஞ்சின் மீதும் கைகளை கட்ட வேண்டும். ருகூவில் கைகளை வைக்கும் முறை. ஷாஃபி மதுஹபின்படி ருகூவில் உள்ளங்கைகளை முழங்கால்களின் மீது வைக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி விரல்களை விரித்து முழங்கால்களை பிடிக்க வேண்டும். சுஜூதுக்கு செல்லும் முறை. ஷாஃபி மதுஹபின்படி முழங்கால்களுக்கு முன் கைகளை முதலில் வைக்க வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி முழங்கால்களை முதலில் வைக்க வேண்டும். தஷஹுத் அத்தஹியாத் ஓதும் முறை. ஷாஃபி மதுஹபின்படி இல்லல்லாஹு எனும்போது சுட்டு விரலை உயர்த்த வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி லா இலாஹ எனும்போது சுட்டு விரலை உயர்த்தி இல்லல்லாஹு எனும்போது இறக்க வேண்டும். சலாம் கொடுக்கும் முறை. ஷாஃபி மதுஹபின்படி வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் திரும்பும்போது தோள்பட்டையை பார்க்க வேண்டும். ஹனஃபி மதுஹபின்படி முகத்தை மட்டும் திருப்ப வேண்டும். இந்த வேறுபாடுகள் மதுஹபுகளுக்கு இடையே உள்ள விளக்க வேறுபாடுகள் மட்டுமே. தொழுகையின் அடிப்படை அம்சங்கள் இரண்டு மதுஹபுகளிலும் ஒரே மாதிரியாகவே உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.